ஐயோ, ஏதோ சத்தம் கேக்குது. அக்கா, என்ன சத்தங்கா? எனக்கு ஒண்ணும் கேட்கல. அடி, யாரோ கத்துற சத்தம் கேக்குது பாரு. அட ஆமாக்கா, வாங்க போய் பாப்போம். அம்மா, என்னால ஓட முடியல. நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி சீக்கிரம் வாங்க. போடி போடி வாரேன். ஐயோ, யாரு மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரியலையே, ஒரே சத்தமா கேக்குதே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அம்மா, யாரு நீங்க? அம்மா, நீங்க எதுக்கு அந்த இடத்துக்கு போனீங்க? அங்க எவ்வளவு சகதியா இருக்கு. இப்ப பாருங்க, உங்க வண்டி அங்க மாட்டிக்கிடுச்சு. நல்ல வேளை நாங்க வர போய் உங்களை காப்பாத்திட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க வர போய் தான் நாங்க எப்படியோ அதுல இருந்து வெளியில வந்தோம். நாங்க வெளியூர்ல இருந்து வந்தோம், வழி தெரியாம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம். சரிம்மா, வெளியூர்ல இருந்து வந்திருக்கேங்க. யார் வீட்டுக்கு வந்த? என் வீட்டுக்காரோட அக்கா வீட்டுக்கு தான். உங்க பேர் என்னம்மா? உங்க பேரு துர்கா. துர்காவா? இந்த பேரை நான் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஏ வனசா, துர்கான்னு யாரும் உனக்கு தெரியுமா என்ன? அவங்களுக்கு ரெண்டு பையங்க இருக்காங்க, கார்த்திக் சூர்யான்னு. ஏ எக்கா, நம்ம ஹவுஸ் ஓனரை சொல்றாங்க. என்னது, உங்க ஹவுஸ் ஓனரா? அப்ப அவங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு நல்லா தெரியுமா. எங்க ஹவுஸ் ஓனர் எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க. எதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க? அவங்க வீடு முன்னாடியே இருக்கு, நீங்க எதுக்கு இவ்வளவு தூரம் தள்ளி வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க வழி தெரியாம நின்றுட்டு இருந்தோம். அப்போ ஒரு பிள்ளை தான் வந்து வழி சொன்னா. நான் அவ பேச்ச கேட்டு தான் நாங்க இப்படி இங்க வந்து மாட்டிக்கிட்டோம்.
அட கடவுளே, யாரு இப்படி உங்களை கொண்டு வந்து இப்படி மாட்டி விட்டாங்களோ தெரியல. சரி சரி வாங்க, நாங்க எங்க வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே எங்களோட சேர்ந்து வாங்க. ஆ சரிங்கக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நீங்க தான் அந்த ஸ்ரேயாவோட அப்பா அம்மாவா?
ஆமாம்மா, ஸ்ரேயா எங்களோட மகா தான். நான் தான் அவளோட அப்பா, இவ தான் அவளோட அம்மா.
ஓ அப்படியா? நேத்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி தம்பி தம்பி பொண்டாட்டி ஊர்ல இருந்து வராங்கன்னு. நீங்க தானாங்கோ? சரி சரி, வாங்க வாங்க. இவங்க தான் எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. சரி வாங்க போவோம். ஆ சரி சரி போலாம். என்னங்க, இவங்களாவது கரெக்டா கூட்டிட்டு போய் விடுவாங்களா, இல்ல நம்மள வேற எங்கேயும் கொண்டு போய் விட்டுருவாங்களா?
ஏய், பார்க்க நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, அந்த பிள்ளை மாதிரி கிடையாது. சரி வா போவோம், வேற வழி இல்ல.
சரி சரி, ஏன்டா இந்த ஊருக்கு வந்தோன்னு இருக்கு.
அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஏங்க, முதல்ல நம்ம மகளை பார்த்த உடனே நம்ம மகளை கூட்டிட்டு நம்ம ஊருக்கு போறோம். ஒரு நாள் கூட இந்த ஊர்ல தங்கவே கூடாது.
சரி அங்க போய் பாப்போம் வா.
அக்கா, என்னக்கா அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க.
ஏய் கூப்பிடுறாங்க பாரு.
ஆ வாரோம்க்கா. ராதம்மா, எதுக்குமா இப்ப அழுதுட்டு இருக்க? அம்மாவும் அப்பா இப்ப வந்துருவாங்க. இல்ல அத்தை, அம்மா அப்பா இன்னும் ஆளை காணும். காலையில அஞ்சு மணிக்கே ஃபோன் பண்ணேன், கிளம்பிட்டேன் நாங்க. இன்னும் வரல. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கியே, ஒரு ரெண்டு இட்லியா சாப்பிடுமா? வேண்டாம் அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம். அம்மா அப்பா வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். கார்த்திக், அத்தை மாமா எங்கன்னு தேடி பாத்தியா?
அம்மா எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சுமா, அவங்கள காணும்.
Mummy, daddy. ஐயோ ஸ்ரேயா கண்ணு, அழாதம்மா. அத்தை, அம்மா அப்பாவை காணுங்காங்க. அம்மா அப்பா எங்க போயிருப்பாங்க?
ஐயோ ஸ்ரேயா, சூர்யா பக்கத்து ஊர்ல எல்லாம் எங்கேயாவது இருக்காங்கன்னு தேடி பார்க்கன்னு போயிருக்கான். வந்துருவாங்க, நீ பயப்படாம இரு.
டேய் கார்த்திக், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. வேணா வேற எங்கேயாவது இருக்காங்களா என்னன்னு தேடி பாருடா.
ஆ சரிம்மா, உங்களுக்காண்டி போய் பார்த்துட்டு வரேன்.
அழாத ஸ்ரேயா, அதான் கார்த்திக் போயிருக்கான்ல, எப்படி அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சிருவான். ஒரு ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடுமா, காலையில இருந்து பட்னியா இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம் அத்தை, அம்மா அப்பா பார்க்கணும்.
பாருங்க அத்தை, கார்த்திக் மாமா திரும்ப வராங்க. இவன் என்ன திடீர்னு வரான், என்னாச்சு? தேடி கண்டுபிடிக்க போறேன்ட்டு போனா ஒருவேளை வண்டி சாவி எதுவும் வச்சுட்டு போயிட்டானா? ஏய் என்னடா வண்டி சாவி எதுவும் மறந்து வச்சிட்டியா என்ன? வண்டி சாவி எதுவும் எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. இப்போ நான் அந்த பக்கமாக தான் போனேன். ஸ்ரேயாவோட அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க.
ஏய் என்னடா சொல்ற, உண்மைக்குமே வா? எங்கடா இருக்காங்க?
அங்க நடந்து வந்துட்டு இருக்காங்கம்மா. புஷ்பாக்காவும் வனசாக்காவும் தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
புஷ்பாவும் வனசாவுமா? சரி சரி வரட்டும் வரட்டும். ஆமா உண்மைக்குமே அப்பா அம்மா வந்துட்டாங்க.
ஆமா ஸ்ரேயா, வந்துட்டு இருக்காங்க.
அப்பா இப்பதாம்மா அழுகிறத நிப்பாட்டி சிரிக்கிறா கொஞ்சமாவது. எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்திருக்கு பிள்ளை, இப்பவாச்சும் கொஞ்சம் நல்லா சிரிக்கலாமே. போங்க அத்தை. அங்க பாருங்க அப்பா அம்மா. மம்மி டாடி எங்க போயிருந்தீங்க? இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்காண்டி நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஸ்ரேயாம்மா, அதான் அப்பாவும் அம்மாவும் வந்துட்டோம்ல. என்னடா அ- ரொம்ப அழுதுட்டியா என்ன?
அம்மா டாடி உங்களை காணும்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? எப்படியோ ஒரு வழியா வந்துட்டீங்க. இல்ல உங்களை காணும் காணும் எவ்வளவு நேரம் பயந்துகிட்டே இருந்தா தெரியுமா? எங்களையும் பயமுறுத்திட்டா. எங்கடா தம்பி போன?
அக்கா, வழி தெரியாம எங்கேயோ போயிட்டோம்க்கா. போன இடத்துல காரு சகதியில மாட்டிக்கிடுச்சு, வரவே இல்லை. பிறகு யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க எங்களை காப்பாத்துறதுக்கு.
ரொம்ப நன்றி புஷ்பா. மனசா உனக்கும் தான். சரிம்மா இருக்கட்டும். நாங்க அந்த பக்கமா விறகு பொறுக்க போயிருந்தோம். சரி அப்படி யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சு. அதான் யாரு என்ன ஏதுன்னு பார்த்தா கடைசியில பார்த்தா உங்க தம்பி தம்பி பொண்டாட்டி. சரி அதான் வழி தெரியலன்னாங்க. எங்க வீட்டு பக்கத்துல தான் உங்க வீடு இருக்குன்னோமா சரின்ட்டு கூட்டிட்டு வந்தோம். சரிங்கம்மா எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம். ஆ சரி புஷ்பா, ரொம்ப ரொம்ப நன்றி புஷ்பா, என் தம்பி தம்பி பொண்டாட்டி கரெக்டா கூட்டிட்டு வந்ததுக்கு. இருக்கட்டும்மா இருக்கட்டும். சரி புஷ்பாக்கா வாங்க போலாம். இவங்க நல்ல குணம்டா, நம்ம வீட்டுல தான் வாடகைக்கு இருக்காங்க, நல்ல மனுஷங்க. எப்படா நீ வழி தெரியாம போன? சின்ன வயசுல இருந்து உனக்கு அக்கா வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரியாதவங்க. யார்கிட்ட கேட்ட முதல்ல அட்ரஸ?
அக்கா, நாங்க வழி தெரியாம நின்னுட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா வந்தா. பாப்பான்னு கூட சொல்ல முடியாது, நல்லா ஹைட்டா ஒரு பிள்ளை வந்துச்சு.
வெயிட்டாவா? சரி நெட்டச்சின்னு சொல்லுங்க. அவ வந்து எங்களை வழி தெரியாம ஒரு இடத்துல கொண்டு போய் காட்டுக்குள்ள தள்ளின மாதிரி தள்ளிட்டா. நாங்க வர முடியாம வந்திருக்கோம். எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? சரி விடு மல்லிகா, நான் அந்த பிள்ளை யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்றேன். ஏதோ தெரியாம பண்ணிருப்பாங்க. தெரியாம பண்ண மாதிரிலாம் தெரியல, ஏதோ தெரிஞ்சே வேணுக்குனே பண்ண மாதிரி தான் இருக்கு. மம்மி வேணுக்குனே யாராச்சும் பண்ணுவாங்களா மம்மி? சரி விடுங்க, யாரா தெரியாம பண்ணிருப்பாங்க. இந்தா அங்க ஒருத்தி வாரா பாரு, அவ மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்க அந்த பிள்ளை தானே?
ஆமா மல்லிகா, அந்த பிள்ளைமா தான் இருக்கு. அட, இது நம்ம குட்டி.
என்னது குட்டியா? இவங்கள அப்படி பண்ணாங்க?
ஆஹா, நேரம் சரியில்லை. கார்த்திக் சாரை பார்க்கலான்னு வந்தா வந்த இடத்துல என்ன இப்படி? ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் என்ன நம்மளை முறைக்காக? இவ எப்படி இந்த அந்த இடத்துல இருந்து தப்பிச்சாங்கன்னு தெரியலையே. நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஐயோ, கார்த்திக் சார் வர ஏதாவது நம்மளை தப்பா நினைச்சிருவாரே. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்ன கார்த்திக் சார், வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க போல. ஆமா குட்டி, இவங்க தான் ஸ்ரேயாவோட அப்பா அம்மா.
டி, நீங்க தான் எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் அட்ரஸ் சொல்லி வேற இடத்துக்கு அனுப்புறீங்களா என்ன?
என்ன ஸ்ரேயா, என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏடி இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு உனக்கு தெரியாது?
தெரியாது ஆன்ட்டி.
ஏ பாப்பா, உங்ககிட்ட தானே நாங்க அட்ரஸ் கேட்டோம். ஐயோ அங்கிள், நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
அம்மாடி என்ன புழு புளிட்டலையரா, நல்லா கேளுங்க. இவ கிட்ட தான் நாங்க அட்ரஸ் கேட்டோம். இவ தான் எங்களை கொண்டு போய் அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லி அந்த சகதியில போய் தள்ளினா.
ஐயோ ஆன்ட்டி, நீங்க வேற யாரையோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. கார்த்திக் சார் கிட்ட வேணா கேளுங்க. அத்தை, குட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அத்தை. அவங்க அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. வேற யாராச்சும் உங்ககிட்ட விளையாண்டுருப்பாங்க. நீங்க வேற யாரையோ பார்த்துட்டு இவங்கன்னு சொல்றீங்கன்னு நினைக்கேன்.
அப்பா எங்களுக்கு நல்ல கண்ணு தெரியும், இவ தான்.
கார்த்திக் சார், நான் என்னைக்காச்சும் இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது விளாண்டுருக்கேனா சொல்லுங்க. அதுவும் இவங்க ஸ்ரேயாவோட அப்பா அம்மா, இவங்க கிட்ட போய் நான் இப்படி விளையாடுவேனா சார் சொல்லுங்க. இவங்க வேற யாரையோ நினைச்சு என்னைய சொல்றாங்க சார். நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை சார். ஐயோ குட்டி, அழாதீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியும். நீங்க அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. அவங்க ஏதோ தெரியாம சொல்றாங்க.
கார்த்திக், நீ என்ன அவளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? உங்க அத்தையும் மாமா வந்து தெளிவா சொல்றாங்கல்ல, இவ தான் அந்த அட்ரஸ் சொன்னான்னு.
எம்மா, குட்டியை பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன? உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவ தானே உங்களை நல்லா பாத்துக்கிட்டா. உங்களாம் அம்மா இப்படி பண்ணுவாங்க?
ஆமாம்மா, குட்டி அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்பா அம்மா, குட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க என் ஃப்ரெண்டு, அவங்க கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. அங்க இவங்கெல்லாம் சொல்றத பார்த்தா ஒருவேளை அந்த பிள்ளை இந்த பிள்ளையா இருக்காதோ?
தெரியல மல்லிகா, எனக்கும் அப்படித்தான் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை நம்ம கார்க்குள்ள இருந்து பார்த்தனால தான் நமக்கு சரியா அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன். சரி, தேவையில்லாம எதுக்கு அந்த பிள்ளைய சொல்லிக்கிட்டு, பாவம் அந்த பிள்ளை அழுதுட்டு இருக்கா.
சரி சரி, போய் தொலைறா.
அக்கா, நாங்க தான் ஏதோ தெரியாம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். பாப்பா அழாதம்மா. ம் சரிங்க அங்கிள்.
நீ நல்லா பார்த்து சொல்லு. அவ அழுகுறாங்க காண்டிலாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இவளா தான் இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அம்மா, அத்தையும் அம்மா இப்ப என்ன சொன்னாங்க? காருக்குள்ள உட்காந்து பார்த்தனால சரியா தெரியல, அடையாளம் தெரியலன்னு தானே சொல்றாங்க. குட்டியா இருக்க வாய்ப்பு இல்ல. உங்களுக்கு குட்டி உடம்பு சரியில்லாதப்ப எவ்வளவு பார்த்து பார்த்து கவனிச்சாங்க. எங்களுக்கு தெரியுமா, அவங்க இப்பெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்காண்டி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்படி ஸ்ரேயாவோட அப்பா அம்மாவை கொண்டு போய் நடுக்காட்டுல விட்டுருக்க மாட்டாங்க.
சரி, என்னமோ பண்ணி தொலைங்க. அண்ணா டேய் தம்பி, உன்னை இப்படி பண்ணவ யாருன்னு கண்டுபிடிச்சி அவளை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு.
சரி விடுக்கா, நாங்களே விட்டுட்டோம். நீ எதுக்கு அதை பத்தி நினைச்சிட்டு இருக்க? சரி, உள்ள போலாமா?
வாசலே நின்னு பேசிட்டு இருக்கோம், வாடா உள்ள போலாம்.
ஆ சரிக்கா.
மம்மி டாடி உள்ள வாங்க. ஆ சரி சரி, வாரோம் வாரோம். டேய் உனக்கு பிடிச்சதெல்லாம் வித விதமா செஞ்சு வச்சிருக்கேன். நீ உனக்கு பிடிச்ச நண்டு, இறாலு, மீன், அப்புறம் சொரா புட்டு, அப்புறம் உனக்கு பிடிக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மட்டன் குழம்பு, மட்டன் கீமா, அப்புறம் எல்லாமே உனக்காண்டி பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கேன். கண்டிப்பா நீ சாப்பிடணும், சரியா?
ஆ சரிக்கா.
ஆமா, நாங்க சோத்துக்கு வழி இல்லாம தான் இவ வீட்டுக்கு வந்திருக்கோம். வித விதமா செஞ்சு வச்சிருக்காளாம். ம் எதுக்குடா இந்த ஊருக்கு வந்தோன்னு இருக்கு. ஊருக்கு வந்து காலை எடுத்து வச்சோன்னா நேரம் கொண்டு போய் பொதக்குழியில தள்ளிட்டாங்க. நேரமே சரியில்லை, எதுக்கு இவ வீட்டுக்கு வந்தோன்னு இருக்கு. வாங்க வாங்க உள்ள போலாம். ஐயோ குட்டி, நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க.
இல்ல ஸ்ரேயா, உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் என்னை நம்பவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குட்டி, யார் நம்புறாங்களோ இல்லையோ, நான் உங்களை முழுசா நம்புறேன். சரியா, அழாதீங்க. நீங்களும் உள்ள வாங்க, எங்களோட உட்காந்து சாப்பிடுங்க. ஐயோ வேண்டாம் சார், ஏற்கனவே ஸ்ரேயாவோட அப்பாவும் அம்மாவும் என் மேல கோவமா இருக்காங்க. உங்க அம்மாவும் அப்படித்தான் கோவமா தான் இருக்காங்க. நான் உள்ள வந்தேன்னா பிறகு சோத்துக்கு தான் வழி இல்லாம வந்துருட்டான்னு சொல்லி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. வேண்டாம் சார், நான் வீட்டுக்கே போறேன்.
ஏன் குட்டி இப்பெல்லாம் பேசுறீங்க?
ஸ்ரேயா, என்னை இப்படி பேசிட்டாங்க. எனக்கு இனிமே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் இனிமே இங்க வரமாட்டேன்.
குட்டி போகாதீங்க. அஹ், குட்டி என்ன மாமா இப்படி கோச்சிட்டு போயிட்டாங்க?
குட்டியை பத்தி எனக்கு தெரியும். அவங்க கோச்சிட்டுலாம் போயிருக்க மாட்டாங்க, திரும்ப வருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ சரி மாமா, உள்ள போலாமா?
ஆ போலாம் ஸ்ரேயா.